Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம மல்லிப்பூவை எப்படி மாத கணக்கில் வந்து வாடி வதங்கி போகாமல் சூப்பராக வந்து ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து அரும்பாவே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்போவுமே வைக்கும்போது நல்லாயிருக்கும் இல்லையா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னும் போது மல்லி வந்து விரிஞ்சு இருக்கிறத விட விரியாமல் அப்படியே மொட்டாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது தான் நல்லா இருக்கும்ல பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் கூட வச்சு நம்ம எப்படி பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே வந்து மல்லிப்பூவை வாடாமல் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மல்லிப்பூ வாங்கி கட்டுறதுலேருந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற வரைக்கும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நடு நடுவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மல்லி வந்து எப்போவுமே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரும்பாக இருக்கும்போதே வாங்கி நம்ம வந்து கட்ட ஆரம்பிச்சிடணும். அரும்பு வந்து லைட்டாக அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதழ் வந்து விரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா தான் முடிஞ்ச வரைக்குமே நம்மளோட மல்லி வந்து மொட்டாவே இருக்கும். அதை வந்து எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே மல்லி வந்து நீங்கள் கட்டுறீங்க, இந்த மாதிரி அரும்பாக வந்து வாங்கி கட்டுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபேன் எதுவும் வந்து யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கட்டுங்க. ஃபேன் போட்டுட்டீங்க அப்படின்னா பூ வந்து சீக்கிரம் வந்து அந்த காற்றுப்பட்டு விரிய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பூ வந்து கட்டும்போது மல்லி வந்து சின்ன சின்ன அந்த காம்புகள் இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து அருந்து போயிடும். அதாவது அந்த காம்பு வந்து பிஞ்சிரும் இல்லையா, அந்த மாதிரி பெய்யாமல் இருக்கணும் அப்படின்னா எப்போவுமே கட்டுற நூலை வந்து தண்ணியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தூர தூரமாக கட்டாமல் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக கட்டினீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் வந்து அது காஞ்சு போகாமல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போதும் நல்லா உருண்டையாக தெரியும். நம்ம எப்போவுமே வந்து மல்லிப்பூ கட்டினதுக்கப்புறம் ஒன்று வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். இல்லை அதுக்கும் டைம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் இல்லையா. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கவரில் பார்த்தீங்கன்னா உள்பக்கத்தில் நிறைய ஈரம் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈரம் பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பூ வந்து சீக்கிரம் பூக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு மேலே தாங்கி போயிடுச்சு அப்படின்னா அந்த பூ வந்து கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக எப்படி இந்த மொட்டாவே வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாழை இலை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம தமிழர்களோட பாரம்பரிய முறைப்படி நீங்கள் அந்த மாதிரி வாழை இலை வந்து யூஸ் பண்ணி இந்த மல்லிப்பூவை வந்து ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே மல்லிப்பூ வந்து காஞ்சு போகாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். இப்போ அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வந்து வாழை இலையில சுற்றியும் வைக்கலாம். ஆனால் ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வாழை இலை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த சைடில் வந்து அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓரத்தை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் எப்படி வேணும்னாலும் இந்த வாழை இலை வந்து யூஸ் பண்ணி அந்த பூவை வந்து சுற்றி வைக்கலாம். இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு ஒரு சுருள் மாதிரி சூப்பராக அந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம மல்லியை வந்து உள்ளுக்குள்ளே வைக்கும் போது மல்லி வந்து கொஞ்சம் கூட வெளியில் தெரியாமல் ஃபுல்லாக வாழை இலைக்குள்ளேயே வந்து நமக்கு சூப்பராக கவர் ஆகிடும். ஸோ சீக்கிரத்தில் அது வந்து காஞ்சு போகாது.
இப்போது எப்போவுமே நீங்கள் வந்து மல்லி ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டீல் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த நல்ல அந்த குளிர்ச்சி தன்மை எப்போவுமே வந்து அந்த ஸ்டீல் பாக்ஸில் இருந்துகிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் பிளாஸ்டிக்கில் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ எப்போவுமே ஸ்டீல் பாக்ஸில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வாழை இலை சுருளை வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது அந்த ஸ்டீல் பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு அந்த மல்லியை வந்து அதுக்கு உள்ளே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி மேல் பக்கத்தில் மடிச்சு விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே உங்களோட மல்லிப்பூ வந்து வாடியும் போகாது, எப்போவுமே வந்து அரும்பாவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்ககிட்ட வாழை இலையே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி நியூஸ் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பரும் வந்து சேம் இந்த மாதிரி ஒரு சுருள் மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுத்தின சுருளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஸ்டீல் கண்டெய்னருக்குள்ளே வந்து வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த சுருளுக்கு நடுவில் நீங்கள் வந்து மல்லிப்பூவை வந்து வைக்கும்போது அந்த மல்லிப்பூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டீல் பாக்ஸில் வந்து தண்ணி விட்டுச்சு அப்படின்னா கூட அந்த தண்ணி எல்லாத்தையுமே அந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். ஸோ பூவில் வந்து தண்ணி உங்களுக்கு படாது. எப்போவுமே வந்து ஒரு விதமான ஃப்ரெஷ்னஸ் வந்து அதில் இருந்துகிட்டே இருக்கும். சீக்கிரத்தில் வந்து பூ காஞ்சும் போகாது. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மாதிரி வந்து வாழை இலையில நான் இப்படி ஒரு மூடி மட்டும் யூஸ் பண்ணி அந்த மூடியோட ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். டிஃபன் பாக்ஸ்லலாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அந்த டிஃபன் பாக்ஸோட சைஸ், அந்த மூடியோட சைஸுக்கு ரெண்டு வாழை இலை துண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த டிஃபன் பாக்ஸுக்குள்ளே வந்து இந்த ஒரு பீஸை வந்து வச்சு விட்டுடலாம். இதுக்கு நடுவில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லிப்பூவை உள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் அந்த இன்னொரு பீஸ் வாழை இலையை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு மூடி இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதையும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே இருக்கும். இதே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் நான் வெளியில தான் வந்து வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை தண்டு இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த மாதிரி பூவுக்கு மேலே வந்து கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த மூடி நம்ம முதல்ல போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி மூடியை போட்டுட்டு நம்ம வந்து வச்சோம் அப்படின்னாலுமே ஒரு வாரம் வரைக்குமே நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு நடுவில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சின்ன பீஸாக. இப்போது இதுக்கு நடுவில் கொஞ்சமாக அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லியை அதுக்கு நடுவில் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டு மூடி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்படி வந்து வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்குமே வந்து பூ வாடியே போகாது.
அப்படியே நல்லாவே உங்களுக்கு இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்னஸ் வந்து எப்போவுமே வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அந்த தண்ணி அந்த உள்ளுக்குள்ளே வந்து வர்ற ஈரம் எல்லாத்தையுமே அந்த நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துருக்கிற அரிசி எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு பூ எப்பவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லைங்க, நான் வெளியில தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு நடுவில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அதாவது நம்ம சாப்பாடெல்லாம் சூடாக வடித்தோம் அப்படின்னா இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டாண்டு வந்து நடுவில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் இந்த வாழை இலையில வந்து அந்த பூவை வந்து நம்ம இப்படி சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு கவரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு கவரில் சேர்த்ததுக்கு அப்புறம் இதை இப்படியே வந்து சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் அந்த நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்துக்கு நடுவில் வந்து ஒரு பிளேட் வந்து போட்டுட்டு இந்த பூ கவரை வந்து உள்ளே வச்சிருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் வெளிப்பக்கம், அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இல்லாமல் நீங்கள் வெளியில் வச்சிங்க அப்படின்னாலே பத்து நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு பூ வந்து நல்லா காஞ்சு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு அரும்பாக இருக்கோ அந்த அளவுக்கு அரும்பாக நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கும்போது கிடைக்காது. ஓரளவுக்கு வந்து பூ விரிய தான் செய்யும். ஸோ அடுத்த டிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு துணியை, நல்ல சுத்தமான ஒரு துணி வந்து எடுத்துக்கிட்டு தண்ணியில் வந்து நனைச்சி வச்சிருங்க. நல்லா நனைச்சிட்டு தண்ணி வந்து பிழிஞ்சிருங்க. அந்த துணிக்கு நடுவில் இந்த மாதிரி வாழை இலையில சுற்றின மல்லியை வந்து வச்சு அந்த துணியை வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து சுற்றி க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம முன்னாடி டிப்புக்கு வந்து பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி அந்த தண்ணிக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுருங்க. இப்படி வச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலேயே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட சூப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து வாழை இலை இருக்கிறதுனால. ஸோ இன்றைக்கி நான் வந்து பூ ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சொன்ன எல்லா ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.